வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 7ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026 புதன்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விடைத்தாள் பரிசோதகர்களாக பணியாற்றுவதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான திகதி எதிர்வரும் வியாழக்கிழமையுடன் முடிவடையும் என்று பரீட்சைகளின் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் இணையதளம் மூலம் இணைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டுக்கான விண்ணப்பங்கள் 2025 டிசம்பர் 25 முதல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 26 வரை நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் தென்கிழக்கே வங்களா விரிகுடா கடற்பரப்புகளில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளதாக வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து பின்னர் நாட்டின் கிழக்கு திசை நோக்கி நகர வாய்ப்பு உள்ளதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதிலும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய கிழக்கு மாகாணங்களில் ஜனவரி 8ஆம் திகதியில் இருந்து மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கு அமைய ஊவா மாகாணத்திலும் நுவரேலியா, மாத்தளை, புலனறுவை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லி மீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலாங்கொடை நகர சபையின் தவிசாளர் KJ Premadasa தமது பதவியிலிருந்து விலகியுள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற சபையின் மாதாந்த கூட்டத்தின் போது இந்த பதவி விலகல் அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தின் இறுதி கட்டத்தில் தவிசாளர் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் தனிப்பட்ட காரணங்களுக்காக தாம் தவிசாளர் பதவியிலிருந்து விலகுவதாக அவர் அறிவித்தார். சபை உறுப்பினர்களால் அவரை பதவி விலக வேண்டாம் என கோரப்பட்ட போதிலும் அவர் தமது தீர்மானத்தை உறுதியாக அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே கூடுதல் பிற்பகல் விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிர்வாக இயக்குனர் வசந்த குடலியனக இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சிங்கப்பூரின் சாங்கி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் புதிய பிற்பகல் சேவை இயக்கப்பட உள்ளது. இதற்காக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் நிறுவனம் ஏர்பஸ் A350-900 என்ற விமானத்தை சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. எதிர்வரும் ஜூன் 1ஆம் தேதி முதல் இந்த சேவை ஆரம்பமாக உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வென்னப்புவ காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தம்பரவில பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தியமையினால் ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக 5 பேர் உயிரிழந்துள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. நேற்று காலை 119 அவசர இலக்கத்திற்கு கிடைத்த தகவலை அடுத்து இந்த துயர சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு இவர்கள் பணியாற்றும் இடத்தில் ஒரு குழுவாக இணைந்து சட்டவிரோத மதுபானம் அருந்தியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தம்பரவில பகுதியில் உள்ள ஆலை ஒன்றில் இருவர் சடலமாக மீட்கப்பட்டனர். அதே பகுதியில் பணிபுரிந்த மேலும் இருவர் சுகவீனமடைந்து மாரவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். மற்றும் ஒருவர் வீட்டில் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 28 முதல் 57 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதுடனும் இவர்கள் அனுராதபுரம், தியகம, இரத்தினபுரி மற்றும் மாதம்பெகம ஆகிய இடங்களைச் சேர்ந்தவர்கள் ஆவார். சக பணியாளர்களின் மரணத்தை அடுத்து அதே ஆலையில் பணியாற்றும் மேலும் மூவர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக வென்னப்புவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்க மருத்துவமனைகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு போசாக்கான மற்றும் விசேடமான உணவுகளை வழங்கும் புதிய முன்னோடி திட்டம் முதல் முறையாக மகரகம அபேசா மருத்துவமனையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளின் பசியை தூண்டும் வகையிலும் ஊட்டச்சத்து குறையாமலும் இருக்க விசேடமாக வடிவமைக்கப்பட்ட தட்டுக்களில் உணவு வழங்கப்படுகின்றது. இதன்படி சோறு, மரக்கறிகள், மீன், இறைச்சி மற்றும் முட்டை போன்ற அனைத்தும் தனித்தனியாக பரிமாறப்படும். நோயாளிகளின் திருப்தியை அதிகரிப்பதுடனும் தரமான உணவு மூலம் அவர்களின் விரைவான குணமடைதலை உறுதி செய்வது இதன் முக்கிய நோக்கம் எனவும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். பழைய சமையலறை முறைக்கு பதிலாக உணவு மற்றும் பானங்கள் திணைக்களம் என பெயரிடப்பட்ட நவீன சமையலறை வசதியும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி மூலம் ஒரே நேரத்தில் 2000 நோயாளிகளுக்கு உணவு தயாரிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள ஊழியர்களுக்கு நவீன உணவு தயாரிப்பு மற்றும் விநியோக தரங்கள் குறித்து விசேட பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தொற்றா நோய்களை கட்டுப்படுத்த புதிய தேசிய பணிக்குழு ஒன்றும் நிறுவப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதன்போது தெரிவித்தார். புற்றுநோய், இதய நோய், சிறுநீரக நோய், சுவாச நோய்கள் மற்றும் நீரிழிவு போன்ற நோய்களை தடுப்பதில் இது கவனம் செலுத்தும் எனவும் அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டிய தேர்தல் முறைமையை தெரிவு செய்வது குறித்து ஆராய்வது தொடர்பில் நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமிப்பதற்கான தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இந்த தீர்மானம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு அமைய மாகாண சபை தேர்தல்களை எந்த தேர்தல் முறைமையின் கீழ் நடத்த வேண்டும் என்பது குறித்து இந்த தெரிவுக்குழு ஆராய உள்ளது. அதன் பின்னர் இது தொடர்பான தனது முன்மொழிவுகளையும் பரிந்துரைகளையும் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த குழுவுக்கு பணிக்கப்படும். இந்த தெரிவுக்குழு நியமிக்கப்பட்டு அதன் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் அவசரகால சட்டம் குறைந்தது இன்னமும் 2 மாதங்களுக்காவது அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் டிட்வா சூறாவளியால் இடம்பெயர்ந்த சிலரை அரசாங்கம் வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டி இருப்பதால் இது அவசியம் என்றும் அவர் கூறினார். மேலும் இடம்பெயர்ந்த மக்களை மீள்குடியமர்த்துவதற்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஒப்புதல் அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்பன சர்வதேச செய்திகள். அமெரிக்கா சந்தையில் வெனிசுலாவின் எண்ணெய் ஆதிக்கம் செலுத்தக்கூடும் என்று எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஆசியாவிற்கான தனது எண்ணெய் சந்தையை விரிவுபடுத்த கனடா பணியாற்றி வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். பசிபிக் கடற்கரைக்கு செல்லும் எண்ணெய் குழாய் திட்டத்திற்கு உடனடி ஒப்புதல் அளிக்குமாறு பிரதமர் கார்னிக் எழுதிய கடிதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் பெயரே வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன் தொடர்பான பிரச்சினைகளுக்காக பரிசில் தங்கியிருந்த அவர் வெனிசுலாவின் எண்ணெய் துறையை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர விரும்புவது தொடர்பாகவும் அதனால் பிசி கடற்கரைக்கான குழாய் திட்டத்தின் அவசியம் குறித்து கேட்கப்பட்டது. ஆல்பர்டா அரசாங்கத்துடன் மேற்கொள்ளப்பட்ட விரிவான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக புதிய எண்ணெய் குழாய் திட்டம் மற்றும் சந்தை விரிவாக்கம் ஆகியவற்றில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். வெனிசுவேலாவில் நடக்கும் நிகழ்வுகள் பசிபிக் கடற்கரைக்கான புதிய எண்ணெய் குழாய் திட்டத்தை விரைவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை அடிக்கோடிட்டு காட்டுவதாக அல்பர்டா மாகாண முதல்வர் டேனியல் ஸ்மித் தெரிவித்துள்ளார். இத்திட்டத்திற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க மாகாண அரசு தயாராகி வருவதாகவும் மத்திய அரசாங்கம் இதில் அவசரமாக செயல்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எச். வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து சீமான் தனது கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக வேண்டிய இத்திரைப்படத்திற்கு இன்னமும் சான்றிதழ் கிடைக்கவில்லை. ஆனால் அதற்கு பின் வெளியாக வேண்டிய பராசக்தி திரைப்படத்திற்கு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. இதில் அரசியல் உள்நோக்கம் இருப்பதாக ரசிகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிலையில் இத்திரைப்படத்தின் தெலுங்கு பதிப்பை நான் பார்த்தேன். தணிக்கை சான்றிதழை தடுக்கும் அளவிற்கு அல்லது நெருக்கடி கொடுக்கும் அளவிற்கு அதில் சர்ச்சைக்குரிய காட்சிகள் எதுவும் இல்லை என சீமான் தெரிவித்துள்ளார். ஏதோ ஒரு சான்றிதழை வழங்கி இத்திரைப்படத்தை வெளியிட அனுமதிக்க வேண்டும் என்றும் சான்றிதழை வழங்குவதற்கு இவ்வளவு காலம் இழுத்தடிக்க தேவையில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்கா படைகளால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது புதிய வெளியுறவு கொள்கையான டோன்ரோ கோட்பாடு என்பதன் கீழ் பல நாடுகளை தனது அடுத்த இலக்குகளாக அடையாளப்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதில் கிரீன்லாந்து தீவு முழுவதையும் அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர விரும்புவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அங்கு ரஷ்யா, சீனா கப்பல்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இங்கு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் இராணுவ தளவாடங்களுக்கு தேவையான அரிய மண் தாதுக்கள் அதிகளவில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த தீவின் பிரதமர் இதனை ஒரு கற்பனை என வர்ணித்ததுடனும் சர்வதேச சட்டத்தை மதிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இரண்டாவதாக கொலம்பியா. வெனிசுவேலா நடவடிக்கைக்கு பிறகு கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோவை எச்சரித்துள்ள ட்ரம்ப் அந்த நாட்டின் மீதான இராணுவ நடவடிக்கைக்கு விருப்பம் தெரிவித்துள்ளார். கொலம்பியா ஒரு நோயுற்ற மனிதனால் வழிநடத்தப்படுவதாகவும் அங்கிருந்து அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மூன்றாவது ஈரான். ஈரானில் நடைபெற்று வரும் மக்கள் போராட்டங்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள ட்ரம்ப் போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டால் அமெரிக்கா மிக கடுமையாக தாக்கும் என எச்சரித்துள்ளார். கடந்த ஆண்டு ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. அடுத்ததாக மெக்சிகோ. மெக்சிகோ எல்லை வழியாக போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் வருகையை தடுக்க மெக்சிகோ போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை என ட்ரம்ப் சாடியுள்ளார். பதவியேற்ற முதல் நாளிலேயே மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்கா வளைகுடா என பெயர் மாற்றுவதற்கான நிறைவேற்று ஆணையில் அவர் கையெழுத்திட்டுள்ளார். அடுத்தபடியாக கியூபா. வெனிசுவேலாவின் மதுரோ ஆட்சி கவிழ்ந்ததால் அங்கிருந்து கியூபாவிற்கு கிடைத்து வந்த எண்ணெய் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. கியூபா பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைய தயாராக உள்ளதாகவும் அங்கு இராணுவ தலையீடு தேவையில்லை, தானாகவே வீழ்ந்துவிடும் என்றும் ட்ரம்ப் கருத்து வெளியிட்டுள்ளார். அத்தோடு இலங்கையை ஏன் மறந்தார் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்துடன் தமிழருவியோடு இணைந்திருக்கும் அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு இனிமையான பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.